பொண்ணுங்க வேலைக்கு போறது இந்த சொசைட்டில நான் ஒரு இண்டிபென்டன் அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக ஆனா பசங்க வேலைக்கு போனாதே இந்த சொசைட்டி அவங்க ஆம்பளன்னே ஏத்துக்கணும் பொண்ணுங்க சரக்கடிச்சா பெண் சுதந்திரம் ஆம்பளைங்க சரக்கடிச்சா பொறுக்கி பையன் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றது செட்டில் ஆகிறதுக்காக ஆனா ஒரு பையன் லைஃப்ல செட்டில் ஆனாதே கல்யாணம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு வாங்குற சேலரி அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கும் ஆனது ஆனா ஒரு பையன் வாங்குற சேலரி அவனோட அப்பா அம்மா அந்த பொண்ணோட அப்பா அம்மா பொண்டாடி